அப்பாடி, ஈரானில் இஸ்ரேல் தாக்குதல், அணு உலை கதிர்வீச்சு கசியுதா? என்னப்பா நடக்குது அங்க? iran நாட்டின் நடான்ஸ் அணு உலையில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதனால கதிரியக்க கசிவு ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்படுவாங்களோன்னு உலகமே ஷாக் ஆகி கிடக்கு. ஆனா சர்வதேச அணுசக்தி முகமை ஐஏஇஏ என்ன சொல்றாங்கன்னா, ஆல்பா துகள்கள் மாதிரி சில கதிர்வீச்சு கலப்படங்கள் அணு உலைக்குள்ள இருக்கு. ஆனா வெளியில கதிர்வீச்சு இயல்பாத்தான் இருக்கு, மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் யுரேனியம் டூ த்ரீ ஃபைவ் செறிவூட்டும் பைலட் எரிபொருள் செறிவூட்டும் ஆலையின் மேற்பரப்பு பகுதி சுத்தமா அழிஞ்சு போச்சாம். மின்சார உள்கட்டமைப்பும் காலி. அணுசக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்துறது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு ஐஏஇஏ இயக்குனர் ரஃபேல் குரோசி ரொம்ப வருத்தமா சொல்லியிருக்காரு. இது மக்கள், சுற்றுச்சூழல்னு எல்லாத்துக்கும் பெரிய ஆபத்துன்னு எச்சரிச்சிருக்காரு. அணுசக்தி பாதுகாப்புக்கு இது ஒரு பெரிய அச்சுறுத்தல். இனியும் இது போன்ற தாக்குதல்கள் நடந்தா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன நண்பர்களே? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.